ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Promo mostly நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, காஞ்சிபுரத்துக்கு எல்பின்னு வருது, காவேரி வர மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி குட்டி பாப்பா ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அங்கே ஒரு செம கிளாஷ் என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிற மாதிரி, ஆனால் பார்க்காத மாதிரி, அதாவது பார்க்க வர மாதிரி அப்படி திரும்புவாங்களா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான ப்ரமோ வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ப்ரமோ இன்னும் ரிலீஸ் பண்ணல. பட் நிறையா சீரியலுக்கு வந்திருக்கு. சிறகடி காசை மட்டும் வரல. ப்ரைம் டைமில் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. மகனே மருமகளேலேருந்து சிறகடி காசை அண்டு நம்ம மகாநதி மற்ற எல்லா ப்ரமோவும் வந்துருச்சு. ஓகே, எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். ஆனால் அவங்க ப்ரமோ நீ ரிலீஸ் பண்ண மாட்டாங்கங்கிறதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஷோவோட ப்ரமோ போட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓகே, இவங்க புரியறதுக்காக தான் அடுத்து ஒரு ஷோவோட ப்ரமோவும் கையோட போட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விஷயம் அது 2.0ஓட ஃபஸ்ட்டு ப்ரமோவாக சண்டேல எதிர்பார்க்குற ஒரு விஷயம். எப்போ பார்த்தாலும் ஏமாத்தினா எப்படிங்க அப்படிங்கிறது தான். நாங்களே எல்லாத்தையும் மறந்து சரி 2.0க்கு போகலாம் அப்படின்னு வந்தால் இவங்க இன்னும் ப்ரமோ போடல. நமக்கு என்ன புதுசாக வெயிட் பண்ணுறது, அப்படி தானே உங்களுடைய கருத்துக்கள்? ஸோ ப்ரமோ மேபி 11 மணி அது மாதிரி டிலேவாக வரலாம், கண்டிப்பாக வரணும். ப்ரமோ கொடுக்கணுங்க. ஒரு சீரியலை பொறுத்தவரையிலும் ப்ரமோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அதுவும் சண்டே ப்ரமோ ரொம்ப முக்கியம். மிட் வீக் ப்ரமோ நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க, புரிஞ்சுக்குங்க, ஓகேவா டீம் கிட்ட. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன். இன்னொன்று என்னென்னா, இதுக்கு டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு 15 தேதி பக்கம் வருது அப்படின்னா ஷூட்டெல்லாம் முடிச்சிருப்பாங்க, எடிட்டிங் முடிச்சிருப்பாங்க, டப்பிங் முடிச்சிருப்பாங்க, எல்லாமே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா ப்ரமோ ரிலீஸ் பண்ணலைன்னா வருத்தந்தாயா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி விடைபெறேன். ஸ்டடியோன்.